கும்பராசி ஏழரை சனியுடைய கடைசி கட்டத்தில் பாதச்சனிங்கிற சனியில் இருக்குது. இந்த பாதச்சனியில் இருக்கும்போது என்ன ஆகுனா, கும்பராசிக்காரர்கள் வந்து பொருளாதாரத்தை வந்து ரொம்ப விரயம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருவாங்க. பாதச்சனியில் அவர்கள் வந்து செல்லக்கூடிய இடங்களில் வந்து கவனமாக போகணும். யார்கிட்ட பேசணும் ரொம்ப கவனமாக பேசணும். சனி கொண்டு போய் கடைசியில் வம்பில் இழுத்துட்டு போயிடுவார். அதே நேரத்தில் வந்து அதில் வந்து அவிட்ட நட்சத்திரம் கொஞ்சம் தப்பிச்சுக்கும். சதயம் புரட்டாதி, புரட்டாதி அதிகமாக பாதிக்கும். புரட்டாதி அதிகமாக பாதிக்கும்.
அதிகம்
சதய நட்சத்திரம் அவிட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் இவர்கள்லாம் வந்து ரொம்ப குழப்பமான நேரத்தில் மீனராசிக்காரர்களை போட கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இந்த ரெண்டரை வருஷம் கடைசியாக போனாலும் அவங்க சத்தியம் தர்மம். கும்பராசிக்காரர்கள் எதை எடுத்தாலும் ஜெயிக்கணுங்கிற வெறியோடு இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க அமைதியான ஃபீல்டு. அவங்க என்ன எதை எடுத்தாலும் நம்மளே ஃபஸ்ட்டு வந்து ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களை வந்து சதியில் சிக்குவாங்க. நிறைய பேர் அவங்கள சதி பண்ணி கமத்திடுவாங்க அந்த நேரத்தில் இந்த ரெண்டு வருஷம். கும்பராசிக்காரர்களை வந்து நிறையா வந்து எப்பவுமே அவங்க கையில் காசு இருந்தால் நாலு பேருக்கு அள்ளி இறைக்கிறவங்க. இந்த டைம் அவங்களுக்கு காசே இல்லாமல் கஷ்டப்படுவான் இந்த ரெண்டு வருஷம். அவங்ககிட்ட காசு, கும்பராசிக்காரங்கிட்ட பணம் இருந்தால் மற்றவங்களை செலவு பண்ணுறதுக்கு வருத்தமே பட மாட்டான். அப்பேற்பட்ட அந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பண விரயத்தால் பண கஷ்டத்தால் இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பண கஷ்டம் ரொம்ப சூழ்ந்துடும் கும்பராசிக்காரர்களை. நாய் விடாபாடு கும்பராசிக்காரர்கள் படுவாங்க. அந்த கும்பராசிக்காரர்களை யாரை கும்பிடணும்னா, கும்பராசிக்குடைய ஜாதகத்தின் பிரகாரம் சரியா சூரியனை வழிபாடு பண்ணலாம். சனீஸ்வரனுக்குடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், சனீஸ்வரனுடைய அது காளி துர்க்கை, காளி துர்க்கை, மகாவிஷ்ணுவோட காளி துர்க்கை.
அதிகம் துர்க்கை.
துர்க்கையை நல்லா கும்பிடுவோம். விஷ்ணு துர்க்கை ஆகாது, நார்மலாக துர்காதேவி கும்பிடலாம். அதே போல் காளியை கும்பிடலாம். சிவபெருமான் இருக்கின்ற ஆலயங்களில் போய் அருகம்போ அருகம்புல் விநாயகருக்கு சார்த்தி வில்வத்தால் அபிஷேகம் பண்ணால் வந்து நிச்சயமாக வந்து கும்பராசிக்காரர்களுடைய ஏழரை சனினால ஆத்ம சாந்தி, அவங்களுடைய மனசு ரொம்ப சாந்தியாகும். மனசு வந்து ஒரு ஆத்ம சாந்தியாக இருக்கும். இதான் ஒரு விஷயம். ஆனால் கும்பராசிக்காரர்கள் இந்த ரெண்டரை வருஷத்தை ரொம்ப கவனமாக கொண்டு போகணும். இதுதான் விஷயம். கும்பராசிக்காரர்களே பயப்பட வேண்டாம். நீங்கள் கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக சோதனை வரும், நீங்கள் சாதனை பண்ணுவீங்க.